தளபதியை பரந்தூர் போக விடக்கூடாது அப்படின்ட்டு சில சதி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் தளபதி பிளான் பி எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சோ ஆளும் கட்சி செய்யற சதி வேலைகள் என்ன, அதுக்கப்புறம் தளபதியோட அந்த பிளான் பி என்ன அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். சென்னையோட இரண்டாவது விமான நிலையம் பரந்தூர்ல வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ விமான நிலையம் அமைக்கக்கூடிய வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு. இந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்காக பரந்தூரை சுத்தி சுமார் ஐயாயிரத்தி நூறு ஏக்கருக்கும் மேல நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால ஏகப்பட்ட விவசாய நிலங்கள், நீர்நிலைகள் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம அந்த இடத்தை சுத்தி நிறைய கிராமங்கள் இருக்கு. அதனால இந்த விமான நிலையம் இந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்ட்டு கடந்த தொள்ளாயிரம் நாட்களுக்கும் மேல மக்கள் போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. சோ போராடக்கூடிய மக்களை தளபதி சந்திக்க முடிவு பண்ணியிருக்காரு. இதுக்காக தளபதி தரப்புல இருந்து காஞ்சிபுரம் மாவட்டம் காவல்துறை கிட்ட பாதுகாப்பு கேட்டு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா காவல்துறை இப்ப வரைக்கும் அந்த கடிதத்துக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாம இருக்காங்க. சோ தளபதிக்கு பர்மிஷன் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் காவல்துறை இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதனால தளபதி இப்ப என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளை கலெக்டர் ஆபீஸ்க்கு அனுப்பியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, காவல்துறையை பாதுகாப்பு கொடுக்க சொல்லி கலெக்டர் உத்தரவிடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. கலெக்டர் மூலமாவும் பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னா டைரக்டா தளபதி எந்த ஒரு பர்மிஷனும் இல்லாம பரந்தூர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க போய் போராடக்கூடிய மக்களை தளபதி சந்திச்சாரு அப்படின்னா தளபதியை கைது பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ ஜனவரி பத்தொன்பது இல்ல இருபதாம் தேதி பயங்கரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.